Hi friends, welcome our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, லாஸ்ட் டைம் ஹார்பர் பீச்சில் மீன் ஏலம் எடுத்தோம்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். அதோட கண்டினியூ வீடியோ தான். அந்த மீன் வந்து வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு என்ன சமையல் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் வீடியோவில் இருக்கும். வாங்க மீன் கழுவிட்டே பேசலாம். இவ்வளோ மீன் 100 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து பாறை மீன் தான். பார்க்க அழகாக இருக்கேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் க்ளீன் பண்ணுறதுக்கு அதிகமாக நேரம் எடுத்துக்கிச்சு. செதில்கள்லாம் அதிகமாக கிடையாது. வால் பகுதியை கட் பண்ணிவிட்டு சைடு சைடில் இருக்க துடுப்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு, அப்புறம் கழுத்து பகுதியில் ஒரு பார்ட் இருக்குது, அதையும் கட் பண்ணிவிட்டு, அப்புறம் வயிற்று பகுதியை கட் பண்ணிட்டு அதில் இருக்க வேஸ்ட் எடுத்துட்டோம்னா முடிஞ்சிடும். அதே போல் இந்த வால் பகுதியில் ஒரு நீளமாக ஒரு கோடு போல் இருக்குது, அதையுமே கத்திரி வச்சு கட் பண்ணிட்டேன். ஆனாலும் இவ்வளோ தான், செதில்கள் அதிகமாக இல்லை. இருந்தாலும் டைம் எடுக்க காரணம் மீன் வந்து அதிகம், அதனால தான். இந்த மீன் வந்து மோஸ்ட்லி நெத்திலி மீன் தான் சாப்பிடும் போல். வயிற்றுக்குள்ளே ஃபுல்லாக நெத்திலி மீன் தான் இருந்தது எல்லா மீன் வயிற்றுக்குள்ளேயுமே. ஒரு சில மீன் வயிற்றுக்குள்ளே அந்த குட்டியாக இறால் இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் இருந்தது. ஒரு சிலது நல்லா ஜீரணமாக இருந்து, ஒரு சிலது முழுசாகவே இருந்தது. என் பிள்ளைங்க பக்கத்துலேருந்து பார்த்துட்டே இருந்துட்டு, அம்மா மீன் வயிற்றுக்குள்ளே குட்டி வச்சுருக்குதா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைம்மா, இந்த பெரிய மீனுக்கு சின்ன மீன் இரை அப்படிம்பாங்க, அதுபோல் அது வந்து சின்ன சின்ன மீன்கள்லாம் விழுங்கியிருக்குது, இதுதான் அதுக்கு அதோட சாப்பாடு அப்படின்னேன். அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டே மீனை ஒரு வழியாக க்ளீன் பண்ணிட்டேன். மீன் க்ளீன் பண்ணி முடிக்க கரெக்டாக 1 to 1.25 மணி நேரம் ஆச்சு. இனி வந்து இந்த பீச்சுக்கு போனோம்னா பெரிய மீனை பார்த்து வாங்கணும், இந்த குட்டி மீன் வாங்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். எங்கள் வீட்டுக்காரங்களே சத்தம் போட்டாங்க, நீ தான் ஆசைப்பட்டு வாங்கிட்ட, இல்லைன்னா ஒரு பெரிய மீனை பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து இந்த சின்ன வயசுலேருந்தே இந்த மீன் சாப்பிட்றத விட அதை பார்க்க ரொம்ப பிடிக்குமா, ஒரு ஆசையில் வாங்கிட்டேன். இனி அடுத்த டைம் போகும்போது இந்த இப்படி வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். வாங்கின மீன் வந்து இந்த மீன் வந்து சின்ன மீனாக இருக்கறனால ரொம்ப முள், அதனால் நான் வந்து முக்கால்வாசி மீனை புளி ஊற்றி தான் அவிச்சேன். புளி ஊற்றி அவிச்சிட்டு அது வந்து எங்கள் வீட்டுக்காரங்க அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க, அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் மீனில் மசாலா தடவி பொரிச்சிட்டேன். முள் அதிகமாக இருந்தனால பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பிடவே முடியல. எனக்குமே கஷ்டம், நாங்களுமே கஷ்டப்பட்டு தான் இந்த மீன் சாப்பிட்டோம். கண்டிப்பாக அடுத்த டைம் போகிறோம், பெரிய மீன் வாங்குகிறோம், இந்த முள் மீன் வாங்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதை எவ்வளோ தூரம் நான் ஃபாலோ பண்ணுவேங்கிறது தெரியல, ஆனால் ட்ரை பண்ணுறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப்.